அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இந்த கார்த்திகை அமாவாசை சோடசக்கலை நேரம், இந்த november மாதம் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மிக மிக சூட்சமமான, அதி அற்புதமான, அதீத சக்தி வாய்ந்த, நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். அந்த சோடசக்கலை நேரம் இந்த november மாதம் எந்த நேரம் வருகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சோடசக்கலை நேரத்தை பற்றி நமது சேனலில் தொடர்ந்து நான் பதிவுகளை கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றேன். சோடசக்கலை நேரம் என்பது ஒவ்வொரு மாதமும் 2 முறை வரக்கூடியது. அமாவாசை மற்றும் powrnami தினங்களில் வரக்கூடிய இந்த அற்புதமான சூட்சமமான நேரம்தான் சோடசக்கலை நேரம். அகத்தியர் அருளிய மிக மிக அற்புதமான அதீத சக்திகள் வாய்ந்த இந்த நேரத்தை யார் ஒருவர் மிகச் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் வேண்டியது நினைத்தது அனைத்துமே அடுத்த சோடசக்கலை நேரத்திற்குள்ளாக அல்லது 1-2 சோடசக்கலை நேரங்களை அவர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரார்த்தனைகளை செய்யும் போது நிச்சயமாக அவர்கள் வேண்டுதல்கள் என்பது 100க்கு 100% பலிதமாகும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்தை பயன்படுத்தி பலனடைந்தவர்கள் பலர் உள்ளார்கள். எனவேதான் நமது சேனலில் நான் தொடர்ந்து இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் அந்த powrnami மற்றும் அமாவாசை தினங்களுக்கு தொடர்ந்து நான் தந்து கொண்டே இருக்கின்றேன். ஏனென்றால் நீங்களும் இந்த நேரத்தை பயன்படுத்தி நிச்சயமாக அனைவருக்குமே ஒவ்வொரு தேவைகள் வேண்டுதல்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அகத்தியர் அருளிய இந்த அதிசூட்சமமான நேரத்தை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி முன்னேற்றம் என்பது கட்டாயமாக உண்டாகும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் மிகவும் எளிய வழிபாடு தியான முறை. ஒரு நெய் தீபத்தை அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை உங்களுடைய வீட்டில் அல்லது அருகிலுள்ள ஆலயங்களில் ஒரு அமைதியான இடத்தை தேர்வு செய்து வடக்கு திசையை நோக்கி நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து 2 மணி நேரம் நீங்கள் தியானத்தில் இருந்தாலே உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே பரிபூர்ணமாக நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த நேரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த 2 மணி நேரத்தில் வெறும் சொடக்கு போடக்கூடிய ஒரு 5 நொடிகள், அந்த 5 நொடிகள் இந்த பிரபஞ்சமானது மும்மூர்த்திகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை நிலைநிறுத்தி இறைவனை நினைத்து இறை நாமங்களை சொல்லி தொடர்ந்து நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும். நல்ல தொழில் அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வியில் முன்னேற்றம் வேண்டும், நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கணும். கடன் அடையணும். கடன் அடையணும்னா அந்த கடன் அடைவதற்கு நிச்சயமாக இந்த சோடசக்கலை நேரத்தை நீங்கள் அனுஷ்டிக்கும் போது நம்பிக்கையுடன் யாரெல்லாம் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்துகிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடன் அடைவதற்கு உண்டான அந்த வழியை இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு காண்பித்து அருள் புரிவார். நிச்சயமாக இது நடக்கும். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திட்டு சும்மா இருந்தாலே கடன் அடைந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் செய்யும்போது மிக மிக எளிய முறையில் அந்த கடன் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்குண்டான அந்த நல்ல வழியை இறைவன் உங்களுக்கு காட்டி அருள் புரிவார்.
இனி இந்த november மாதம் வரக்கூடிய அந்த சோடசக்கலை நேரம் எப்பொழுது என்று பார்க்கலாம். november மாதம் 20ஆம் தேதி கார்த்திகை 4ஆம் நாள் வியாழக்கிழமை அன்றைய தினம் காலை 11:31 முதல் பிற்பகல் 1:31 வரை இந்த சோடசக்கலை நேரமானது அமைகிறது.
இந்த நேரத்தில் நீங்கள் இறைவனிடம் நம்பிக்கையுடன் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் எது உங்களுக்கு முக்கியமாக மிக விரைவில் நடக்க வேண்டுமோ அந்த ஒன்றை மட்டுமே இறைவனிடம் நீங்கள் பிரார்த்தித்து இறை நாமங்களை தொடர்ந்து இந்த 2 மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக கட்டாயமாக அடுத்த சோடசக்கலை நேரத்திற்குள்ளாகவே உங்களுடைய விருப்பங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களும் இந்த பதிவை பார்த்து கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.